வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. விழுப்புரத்தில் பட்டப்பகலில் இருசக்கர வாகனம் திருடப்பட்டு சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இனி விரிவான செய்திகள். விழுப்புரத்தில் இருசக்கர வாகனம் பழுது பார்க்கும் கடையிலிருந்து வாகனத்தின் சாவியை எடுத்து திருடிச் சென்ற மர்ம நபரின் சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து தாலுகா காவல்துறையினர் விசாரணையை மேற்கொண்டுள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் குற்ற சம்பவங்களை தடுக்க மாவட்ட காவல்துறையினர் பல்வேறு நடவடிக்கையில் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் விழுப்புரத்தில் சென்னை திருச்சி நெடுஞ்சாலை சட்ட கல்லூரி வளாகம் செல்லும் வழியில் இருசக்கர வாகன பழுது பார்க்கும் கடையை ரமேஷ் என்ற பார்த்தசாரதி நடத்தி வருகிறார். அவர் கடைக்கு இருசக்கர வாகனம் பழுது பார்க்க பழனிவேல் என்பவர் வந்து இருசக்கர வாகனத்தை விட்டுவிட்டு வாகனத்தின் சாவியை அவரது கடையில் உள்ளே வைத்து சென்று விட்டார். பின்பு வாகன பழுது பார்க்கும் ரமேஷிடம் செல்போனில் தொடர்பு கொண்டு வாகனத்தின் சாவியை கடையுள்ளே வைத்துள்ளேன், எடுத்து வண்டியை ஆயில் சர்வீஸ் செய்ய வேண்டும் என கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து மெக்கானிக் ரமேஷ் கடைக்கு வருவதற்குள் அந்த கடைக்குள் மர்ம நபர் ஒருவர் உள்ளே சென்று இருசக்கர வாகன வண்டி சாவியை எடுத்து அங்கிருந்து வண்டியை எடுத்துச் சென்றுள்ளார். இந்த சம்பவம் கடையிலிருந்த சிசிடிவியில் காட்சி பதிவாகியுள்ளது. வாகன உரிமையாளர் பழனிவேல் மற்றும் இருசக்கர வாகன பழுது பார்க்கும் ரமேஷ் சிசிடிவி காட்சியுடன் தாலுகா காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இது குறித்து சிசிடிவி காட்சி கொண்டு இருசக்கர வாகனத்தை திருடிச் சென்ற மர்ம நபரை தீவிரமாக போலீசார் தேடி வருகின்றனர். G3 செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.